ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் வேட்பாளர் நிறுத்த போறீங்களா இடைத்தேர்தல்?
போட்டிட்டா நான் வேட்பாளர் நிறுத்தானேங்க ஐயானோ போட்டிடுறேன். அப்போ
இந்த மாதிரி ஒரு எண்ணம் இருக்குதான்னு கேட்குறேன்.
இது என்ன கேள்வி மாதிரி ஐயா?
போட்டியிடுறேன்னு சொல்லிட்டாங்க.
நான் போட்டிடுறேன். இதுவரை எந்த தேர்தலையும் நான் தவிர்க்கலை. இடைத்தேர்தல்லையோ அல்லது எந்த தேர்தலையும் தவிர்க்கலை. நாங்கள் போட்டிடுறோம்.
சின்ன எதை எதிர்பார்க்குறீங்க? சின்ன போட்டியிட.
சின்ன எனக்கு இப்போ கேட்டுக்கிட்டு இருக்கேன், கொடுப்பாங்க. கொடுத்தானே தீரணும். எப்படி தேர்தலுக்கு எனக்கு ஒரு சின்னம் தரணும், அதை நான் கேட்குற சின்னத்தை கொடுங்கன்னு கேட்டுருக்கேன்.
ஆளுநர் உரையில் சார், அவங்க வந்து திமுக வந்து சட்டம் ஒழுங்கு தமிழ்நாட்டில் வந்து திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு வந்து மிக சிறப்பாக இருக்குது, போதைப் பொருள் இல்லாத மாநிலமாக இருக்குன்னு சொல்லிட்டு ஆளுநர் உரையை வந்து சபாநாயகர் படிக்கும்போது அதில் இருந்திருக்கு. அதை எப்படி சார் பார்க்குறீங்க?
இப்போ உங்களுக்கான உரையை நீங்களே எழுதிக்கிறீங்கன்னா எப்படி எழுதுவீங்க? சட்டம் ஒழுங்கு கொஞ்சம் சீர்கெட்டுருச்சு, எங்கே பார்த்தாலும் பள்ளி கல்லூரி வழிபாட்டு தலங்களில் கூட போதைப் பொருள்கள் விற்கப்படுது, 24 மணி நேரமும் மதுக்கடைகள் திறந்துருக்குது. அப்படி ஏதாவது நீங்கள் எழுதி படிச்சிருவீங்களா? நான் அவ்வளவு தூய உள்ளத்தோடு ஆட்சி செய்கிறவங்களா ஆள்களா நீங்கள்? சொல்லுங்கள். நீங்கள் எழுதி கொடுக்குறத அவர் படிக்கணும். அவர் பார்த்துட்டு இது என்னடா இது இப்படி இவ்வளவு பொய் பேசணுமான்னு போயிட்டார். இப்போ இதையே ஆளுநர் படிச்சிருந்தா நாங்கள்லாம் என்ன நினைப்போம்? நான் இந்த ஆளுநர் அப்படி தான் நினச்சிருப்போம். அவர் அதுக்கு திமுகலே சேர்ந்துடலான்னு தான் நினைப்போம். அப்போ அது இதை கேட்கும்போதே உங்களுக்கு ஒரு வேடிக்கை இருக்கிறனால தானே இது கேள்வி என்கிட்ட எழுப்புறீங்க. சொல்லுங்கள், உண்மையை சொல்லுங்கள். என்னங்கம்மா உங்களாலே தாங்க முடியாமல் தானே என்ன இப்படிலாம் எழுதி வச்சுருக்காங்களே அப்படின்னு. எல்லாருக்கும் தெரியும், தெருவுக்கு தெரு மதுக்கடைகள், எங்கும் வந்து போதைப் பொருள்கள் விற்கப்படுது. குறிப்பாக பள்ளி கல்லூரி வளாகங்களில் அதிகமாக விற்கப்படுது, வழிபாட்டு தலங்களே விற்கப்படுது. விற்கப்படுதா இல்லையா மட்டும் சொல்லுங்கள். விற்கப்படுது. எல்லாருக்கும் கோபம் இருக்குது, தடுக்கிறது தான் யாருன்னு தெரியல. அப்போ அதை வந்து அவங்க வந்து அதெல்லாம் இல்லை, நாங்கள் நல்ல ஆட்சி கொடுக்குறோம் அப்படின்னு. அது முதல்ல 5000 பொங்கல்னாங்க, அப்புறம் 2500னாங்க, அப்புறம் 1000னாங்க, இப்போ 103 ரூபாய்க்கு வந்திருக்கு. வெறும் 3 ரூபாய்க்கு வர்றதுக்கு முன்னாடி நாங்கள் எந்திரிச்சு விழிச்சுக்கிறணும். இல்லைன்னா நெத்தியில் ஒத்த ரூபா பொட்டை வச்சு புதைச்சிட்டு போயிடுவாங்க. இவ்வளோ தான் நடக்க போகுது.
இந்த மாணவி பிரச்சனையில
அண்ணன் அண்ணா இரு அண்ணன், நீங்கள் வந்து உங்கள் கொள்கை எல்லாருக்கும் பிடிக்குது சரி.
ஆ, ஒரு நிமிஷம், அது கடைசியாக கேளுங்க ஐயா, கடைசியாக கேளுங்க.
தனித்தே இருங்க இருங்க, தனித்தே கலந்தாலும் நினைக்கிறீங்களே, அது சரியா இருக்குமா?
நீங்கள் சொல்லுங்கள், கடைசியாக கேளுங்க.
சரி ஓகே, நான் கடைசியாக கேட்குறேன்.
இன்னைக்கு முதல்வரே சட்டமன்றத்தில் வந்து இது பெரும் கொடூரம் அப்படின்னு தான் ஒப்புதல் கொடுத்துருக்காரு மாதிரி சட்டமன்றத்தில் இன்னைக்கு தமிழக முதல்வர் அந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி தவறு நடந்தது அந்த ஒரு வார்த்தையிலே முடிச்சுக்கிட்டாரா?
எது எது கொடூரம்? இந்த ஒரு வார்த்தையை சொல்கிறதுக்கு, இந்த வார்த்தையை சொல்கிறதுக்கு எதுக்கு இவ்வளவு தாமதம்? அது பெருங்கொடூரம்.
பெருங்கொடூரம் இல்லையா? உங்களுடைய செயல்பாடுகள் உயிரோடு இருக்கும்போது சோறு போடாமல் செத்தப்புறம் பால் ஊற்றுற கதை மாதிரி இருக்குதே, இது எப்படி? இது அந்த பாதிக்கப்பட்ட போது நீங்களோ துணை முதல்வரோ உட்கார்ந்து அது பெரிய வருந்தத்தக்கது, பெரிய கொடூர செயல் நடந்துருச்சு, இனிபோல் இதுபோல் நடக்காது, மாணவ பிள்ளைகள் அச்சமின்றி நீங்கள் கல்லூரிக்கு செல்லுங்கள், படிக்க செல்லுங்கள், பெற்றோர்கள் நீங்கள் வந்து அச்சமின்றி இருங்கள், உரிய பாதுகாப்பை அரசு கொடுக்கும், எடுக்கும், குற்றவாளிக்கு உரிய தண்டனையை பெற்றுக் கொடுக்கும், இது போன்ற குற்றங்கள் நிகழாமல் இது கண்காணித்து தடுக்கும், அப்படிலாம் ஒரு வார்த்தை வந்திருந்தால் அவ்வளவு ஆறுதலாக இருக்கும். அதை விட்டுவிட்டு இவ்வளோ காலம் கழித்து இவ்வளவு எதிர்ப்பு, இவ்வளவு போராட்டம், கொடுமையான நிகழ்வுன்னு தெரியுதுல. அப்போ போராட வரும்போது எங்கள் குறவழி ஏன் நெரிச்சிங்க? என்னை விடுங்க. அம்மா சோமியா அன்புமணி என்ன பண்ணாங்க? அவங்கள கையை பிடிச்சி இழுத்துட்டு போகிறீங்க வாங்கன்னா வண்டியில் ஏற மாட்டாங்களா? அவ்வளவு அநாகரிகமான தற்குறிகளா நாங்கள்? அதே மாதிரி தானே அவங்க குஷ்பு அவங்க தலைமையில் போரானவங்கள ஆட்டு தொட்டியில் போய் அடைக்கிறீங்க. என்னையாவது ஒரு மண்டபத்தில் அடைச்சிங்க. எதுக்கு போராடுறீங்க, ஏன் போராடுறீங்கன்னு சொல்லணும்ல. அனுமதி மறுக்கப்பட்டிருக்குன்னு ஏன் மறுக்கிறீங்கன்னு கேள்வி இருக்குல்ல. எதுக்கு மறுக்கிறீங்க? நீங்கள் ஆளுநரை ஏற்று போராடுறதுக்கெல்லாம் யாருக்கிட்ட அனுமதி வாங்க? நீங்கள் பாட்டுக்கு எந்த இடத்துல வேணாலும் நின்று போராடுறீங்க. ஆளுநர் செய்த செயலே எதிர்த்து போராடுற அளவிற்கு குற்றம் என்றால் இந்த பாதிக்கப்பட்ட தங்கச்சிக்கு நீதி கேட்டு போராடுறதுல எந்த வழியில் குற்றம் கண்டுபிடிச்சிங்க? என்ன அந்த உரிந்து விரைந்து உரிய நடவடிக்கை எடுங்கன்னு ஒரு கோரிக்கை வைக்க போகிறோம். திசை திருப்பாமல் நேர் வழியில் சரியான விசாரணை நடத்துங்கன்னு கேட்க போகிறோம். அவ்வளோதான் சொல்ல போகிறோம். அந்த குற்றவாளியின் வாக்குமூலம் என்னன்னு சொல்லுங்கள் எங்களுக்கு. இதுதானா, இதுக்கு முன்னாடியா? அந்த தங்கச்சி சொன்னதில் பார்த்தா இன்னொரு தங்கச்சியும் அதுக்கு முதல் நாள் பாதிக்கப்பட்டிருக்கா. அப்போ இது தொடர் கதையா? இதன் பின்னணியில் யார்? ஒரு கேள்வி தானே. பிரியாணி விற்கிறவன் அவனுக்கு ஒரு பின்புலம் இல்லை, அவனால் எப்படி இவ்வளோ பெரிய வளாகத்துக்குள்ளே போய் இது போன்ற செயலில் ஈடுபட முடிஞ்சுது? நீங்கள் அதிமேதைகள் ஒரு கேள்வி கேட்குறீங்க. அந்நேரத்தில் எதுக்கு ஒரு ஒத்தையில் ஒரு பொம்பளை பிள்ளை போகிறா அப்படின்னு உங்களெல்லாம் என்ன வச்சு செய்ய, எதை வச்சு அடிக்கலாம் சொல்லுங்கள்? எந்த நேரத்துக்கும் என் தங்கை என் அக்கா தனியாக போனால் பாதுகாப்பாக இருக்கணுங்கிறதாண்டா நாடு. அதுக்கு தான் விடுதலை, அதுக்கு தான் சுதந்திரம். அதை பெற்றுக் கொடுக்கறதா அதுதான் பெண்ணிய உரிமை. அதுக்கு தான் ஆண்மகனின் அழகே பெண்மையை பாதுகாக்கிறதா, பெண்களை பாதுகாக்கிறதா, அதுதான் ஆகச்சிறந்த ஆண்மை. அதை விட்டுவிட்டு நீ ஏன் ஒத்தையில் போனா அப்படின்னா எப்படி? எப்படி ஒத்தையில் போனால் எதுக்கு எடுத்தாலும் ஒரு ஆளை கூட்டிகிட்டே போவாங்களா? இப்படி தான் உங்கள் அக்கா தங்கச்சி உங்கள் வீட்டிலலாம் போயிட்டுருக்காங்களா? இது பெரிய பெரிய எழுத்தாளர், பெரிய கவிஞர், நாங்கள்லாம் முற்போக்கு சிந்தனையாளர்லாம் இந்த கேள்வி எழுப்பிட்டீரா? நீ யாரை மறைக்க நீ இந்த இந்த இது ஏதோ ஒரு ஆட்டோ சங்கர் கதை தான். நீங்கள் தோண்டிங்கன்னா அது நீண்ட காலமாக நடந்துக்கிட்டு இருக்கு. தோண்டிங்கன்னா நியாயமாக மனச்சான்றோடு விசாரித்தா பல பேர் பின்னணியில் இருப்பாங்க. இல்லைன்னா ஒரு சாதாரண ஒருத்தருக்கு இவ்வளவு துணிவு வராது, இவ்வளவு கண்காணிப்பு கருவி. சரி, இது நடந்திருக்கல, அப்போ அந்த அந்த விடுதி காவலர் அவரையாவது தற்காலிக பணி நீக்கமாவது அப்படி செஞ்சு யாராவது ஒரு நடவடிக்கை ஏதாவது இருக்குதா பாருங்க.
ஒன்றுமே இல்லை. நீங்கள் தான் தேவையில்லாமல் போராடிட்டு இருக்கீங்கிற மாதிரி. நீங்கள் போராட எங்களுக்கு அனுமதி மறுக்கிறது, வாயவை திறக்க விடாமல் கைது பண்ணி உள்ள அடைக்கிறதுலையே ஏதோ பிரச்சனை இருக்குதுன்னு எங்களுக்கு தெரியுது. அது எங்கள் சந்தேகங்களை பல மடங்கு கூடுதலாக்குது. அதானே ஆக்குதா இல்லையா? உங்களுக்கு அந்த சந்தேகம்னால திருப்பி இப்போ கேட்குறீங்க. அப்போ எனக்கு நான்லாம் மத்திய குழு வருதுன்னாங்க, கொஞ்சம் நம்பிக்கையாக இருந்தேன். அவங்க வந்து ஏதோ அந்த குற்றவாளி குற்றம் சாட்டப்பட்ட நபரை கூப்பிட்டு விசாரித்து என்ன நடந்தது எது நடந்ததுன்னு நியாயமாக அவரை விசாரித்தா அவர் சொல்லிட போகிறாரு. அவரே சொல்லிடுவார் யார் யார் பின்புலம் நானா செய்யலைங்க, இவங்கெல்லாம் சம்மந்தப்பட்டவங்கன்னு. அவரை ஏன் நீங்கள் விசாரிக்கவே இல்லை?
இப்போ எதுவும் முன்னேற்றம் இல்லைன்றீங்க உங்கள் பார்வைக்கு.
சரி, முன்னேற்றம் இருக்குது, நீங்கள் சொல்லுங்கள் என்ன முன்னேற்றம் இருக்குது? சிரிக்காதீங்க. நீங்கள் முன்னேற்றம் இல்லைன்னு என்ன இல்லைன்னு சொல்ல நீங்கள் சொல்லுங்கள், அதான் முன்னேற்றம் இருக்கா?
அதனால தானே உங்ககிட்ட கேட்குறேன்.
அப்போ இல்லை இல்லை தானே. இருந்தால் நீங்கள் இந்த கேள்வியை வைக்க மாட்டீங்க. நான் இவ்வளோ நேரம் அதை பேசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் ஆம்ஸ்ட்ராங்கு கொலை நடந்துருச்சு தெரியுது, வெட்டினவன் யாருன்னு கண்காணிப்பு கருவியில் தெரியுது. அவனெல்லாம் வெட்டினீங்கல்ல, ஏன் வெட்டினா, எதுக்கு வெட்டினா, என்னன்னு ஒரு வாக்குமூலத்தை வாங்கி வெளியிட்டிருக்கீங்களா? இதுக்காக இந்த காரணத்துக்காக இந்த கொலை செய்யப்பட்டிருக்கு இல்லை. ஆனால் 3 பேரை இடையில கண்டதும் சுட உத்தரவு போட்டு என்கவுண்டரில் கொன்னீங்கல்ல, ஏன் கொன்னீங்க? அவனுக்கு இந்த குற்றத்திற்கு என்ன சம்பந்தம்? சில பேரை நீங்கள் வாயை திறக்க விடாமல் தொண்டைக்குழிகளை தோட்டா வச்சு கொல்ல வேண்டிய அவசியம் ஏன் வருது? அப்போ யாரையோ பாதுகாக்க நீங்கள் இந்த வேலையை செய்கிறீங்க. இந்த 3 பேரை சுட்டதுக்கு காரணம் தான் அரசு சொல்லியிருக்கா? இல்லை இவர்கள் தான் அந்த கொலையை செஞ்சவர்கள்னு அப்படி இருக்கா? அவர்கள்ட்ட பெற்ற வாக்குமூலத்தை ஏதாவது நீங்கள் வெளியிட்டிருக்கீங்களா? எதுக்கு சுட்டீங்க சொல்லுங்கள். இதெல்லாம் எத்தனை நம்ம பார்க்குறோம். அவர் வந்து இங்கே ஒரு கையில் ஒரு கட்டு, இங்கே ஒரு கட்டு, இங்கே ஒரு கட்டு, அப்படி புதுசாக மாவு கட்டை போட்டு அவர் எதோ மாமியார் வீட்டில் கால் நீட்டி சாப்பிடுவோம், அப்படி கட்டில் படுத்துருக்காப்புல. கழிவறையில் வலிக்கு விழுந்தது, கை காலை உடச்சி கட்டு போட்டதெல்லாம் நேற்று இன்னைக்கு அந்த நாடகம் நடக்குது. சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள், எத்தனை நாடகத்தை இந்த நாடகம் பழைய நாடகம் அது.